பதுவை பதியரான அந்தோணியார் ஒரு புதுமை புனிதர். பதுவை பதியரான அந்தோணியார் ஒரு புதுமை புனிதர். இவர் மறைபணியாற்ற இறைவரம் பெற்ற இறை மனிதர். பதுவை பதியரான அந்தோணியார் ஒரு புதுமை புனிதர். இவர் மறைபணியாற்ற இறைவரம் பெற்ற இறை மனிதர். இவர் லிஸ்பன் என்ற மாநகரில் மலர்ந்த லில்லி புஷ்பம். இவர் லிஸ்பன் என்ற மாநகரில் மலர்ந்த லில்லி புஷ்பம். இவரின் பக்தர்களுக்கு வருவதில்லை பண கஷ்டம். இப்புனிதர் கருவிலே குருவாக உருவாக இருந்தார். இப்புனிதர் கருவிலே குருவாக உருவாக இருந்தார். இவர் வளரும் போதே அருள் திருவாக வளர்ந்தார். மச்சங்களுக்கும் போதித்ததால் மச்சங்களுக்கும் இவர் மீது பட்சம் வந்தது. மச்சங்களுக்கும் போதித்ததால் மச்சங்களுக்கும் இவர் மீது பட்சம் வந்தது. இவரின் போதனை மனிதர்களின் மனதில் இருந்த அச்சத்தை கொன்றது. குழந்தை இயேசுவிற்கும் இப்பதுவை பதியர் மீது பாசம். குழந்தை இயேசுவிற்கும் இப்பதுவை பதியர் மீது பாசம். இவருக்கு வரம் தர வந்த இயேசுவும் இவர் கரங்களில் செய்தார் வாசம். குழந்தை இயேசுவிற்கும் இப்பதுவை பதியர் மீது பாசம். இவருக்கு வரந்தர வந்த இயேசுவும் இவர் கரங்களில் செய்தார் வாசம். அந்தோணியாரை மக்களுக்கு பிடிப்பதைப் போல இயேசுவிற்கும் பிடிக்கும். அந்தோணியாரை மக்களுக்கு பிடிப்பதைப் போல இயேசுவிற்கும் பிடிக்கும். இயேசு பேச துவங்கியவுடன் அந்தோணியாரின் இதயம் துடிக்கும். இது இவருக்கு இயேசு மீது கொண்ட பாச துடிப்பு. இது இவருக்கு இயேசு மீது கொண்ட பாச துடிப்பு. நாமும் அந்தோணியாரிடம் படிக்கலாம் விசுவாச படிப்பு. இந்த கோடி அற்புதருக்கு உலகில் பல கோடி பக்தர். இந்த கோடி அற்புதருக்கு இன்று உலகில் பல கோடி பக்தர். இவர் இறைவார்த்தை உரைப்பதில் மகாவித்தர். இப்புனிதர் இவ்வுலகில் வாழ்ந்தது 36 ஆண்டே. இப்புனிதர் இவ்வுலகில் வாழ்ந்தது 36 ஆண்டே. இப்புனிதர் புனிதர் பட்டத்தையும் பெற்றார் இறந்த மறு ஆண்டே. இவரின் புனிதர் பட்ட விழாவிற்கு இவர் பெற்றோரும் வந்தார். இவரின் புனிதர் பட்ட விழாவிற்கு இவரின் பெற்றோரும் வந்தார். தன் பிள்ளை புனிதராவதை கண்குளிர கண்டார். உலகில் யாருக்கு கிடைக்கும் இந்த பெரும் பாக்கியம்? உலகில் யாருக்கு கிடைக்கும் இந்த பெரும் பாக்கியம்? ஆனால் எல்லோரும் புனிதராகலாம் என்கிறது இறை வாக்கியம். இறையரசு பணியாளர் விண்ணகம் செல்வது உறுதி. இறையரசு பணியாளர் விண்ணகம் செல்வது உறுதி. இவர்களுக்கு மண்ணகத்திலும் வாழ்வளிக்கிறது இயேசுவின் குருதி.
இன்று புதுமை செய்யும் பதுவை பதியரும் அன்னை மரியின் பக்தர்தான். இன்று புதுமை செய்யும் பதுவை பதியரும் அன்னை மரியின் பக்தர்தான். இவர்கள் இருவருக்கும் புதுமை செய்யும் வரம் தந்தது இயேசு என்ற பரிசுத்தர்தான். இன்று புதுமை செய்யும் பதுவை பதியரும் அன்னை மரியின் பக்தர்தான். இவர்கள் இருவருக்கும் புதுமை செய்யும் வரம் தந்தது இயேசு என்ற பரிசுத்தர்தான். இப்புனிதர் இருவருக்கும் இயேசுதான் தருகிறார் அருளை. இப்புனிதர் இருவருக்கும் இயேசுதான் தருகிறார் அருளை. இயேசு தரும் அருளை வைத்துத்தான் இப்புனிதர்கள் நமக்கு தருகிறார் உலகில் வாழ பொருளை. இப்புனிதர் இருவருக்கும் இயேசுதான் தருகிறார் அருளை. இயேசு தரும் அருளை வைத்துத்தான் இப்புனிதர்கள் நமக்கு தருகிறார் உலகில் வாழ பொருளை.